Kanyakumari யின் முக்கிய செய்தி. குமரியில் கண்ணாடி பாலத்தில் விரிசல். Kanyakumari யில் விவேகானந்தர் மண்டபத்தையும் திருவள்ளுவர் சிலையையும் இணைக்கும் கண்ணாடி பாலத்தில் விரிசல் வந்துள்ளதாக செய்திகள் பரவி வரும் நிலையில் கண்ணாடி பாலம் உறுதியாக உள்ளது என மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா தெரிவித்துள்ளார். உலக புகழ்பெற்ற Kanyakumari முக்கடல் சங்கமத்தில் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட கண்ணாடி பாலத்தை தினமும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டு வருகின்றனர். பாலத்தின் உறுதித்தன்மையை பலமுறை ஆய்வு செய்த பொறியாளர்கள் பாலம் வலுவாக இருப்பதாக தெரிவித்து வந்த நிலையில் தற்போது கண்ணாடி பாலத்தில் விரிசல் ஏற்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. அந்த பகுதியில் மட்டும் தடுப்பு வைத்து சுற்றுலா பயணிகளை அனுமதித்து வரும் நிலையில் கண்ணாடி பாலத்தின் உறுதித்தன்மையை ஆய்வு செய்து உடைந்து போன கண்ணாடி பாலத்தை உடனே சீரமைக்குமாறு சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து விளக்கம் அளித்துள்ள மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா, பாலம் மிகவும் உறுதியாக உள்ளது எனவும் சுற்றுலா பயணிகள் அச்சப்பட தேவையில்லை எனவும் கூறி அறிக்கையும் வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் கடந்த மாதம் பதினாறாம் தேதி பாலத்தின் மேல் பகுதியில் பெயிண்ட் அடிக்கும் போது எதிர்பாராமல் சுத்தியல் விழுந்து கண்ணாடியில் விரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் அது விரைவில் சீரமைக்கப்படும் எனவும் கடந்த மாதம் பதினாறாம் தேதி முதல் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் கண்ணாடி பாலத்தில் நடந்ததாகவும் அது உறுதியாக இருப்பதாகவும் கூறியுள்ளார். நன்றி.